Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு PLAYING CARDS, சீட்டுக்கட்டு. சீட்டுக்கட்டு ராஜா திரும்பிப்பாரு லேசா அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. அந்த சீட்டுக்கட்டு நம்ம வாழ்க்கையோட எப்படி பின்னி பிணைந்து இருக்குது தெரியுமா? அதாவது ஒரு ஆண்டுக்கு 52 வாரங்கள், சீட்டுக்கட்டில் 52 சீட்டுகள், ஒவ்வொரு பருவத்தில் 13 வாரங்கள், ஒவ்வொரு வகையிலும் 13 சீட்டுகள், ஒரு ஆண்டுக்கு 4 பருவங்கள், சீட்டுக்கட்டிலும் 4 வகையான சீட்டுகள். எல்லாம் சீட்டில் எப்படி இருக்குது, நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்குங்கிறத அப்படியே கம்பேர் பண்ணி சொல்லிகிட்டே வரேன். ஈக்குவலாக இருக்கிறதையும் பாருங்கள், கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கும். ஒரு வருடத்தில் 12 மாதங்கள், சீட்டுக்கட்டிலும் ராஜா ராணி ஜாக் என்று முகங்களை கொண்ட சீட்டுகள் 12. சிவப்பு அட்டைகள் பகலை குறிக்கின்றன, கருப்பு அட்டைகள் இரவை குறிக்கின்றன. ஸ்பேடு அதான் மண்வெட்டி உழவை குறிக்கிறது. ஹார்ட்ஸ் பயிர்களை நேசிப்பதை இதயங்கள் குறிக்கின்றன. கிளாவர் கிளப்ஸ்ன்னு கூட சொல்லுவாங்க அதை. இது செழிப்பையும் வளர்ச்சியையும் குறிக்கிறது. டைமண்ட் செல்வத்தை அறுவடை செய்வதை குறிக்கின்றன. அதாவது சீட்டுக்கட்டில் இருக்கிற ஒவ்வொரு சீட்டுக்கும் ஒரு ஒரு படம் போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. அந்த படத்தோட பொருள் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. டைமண்ட் செல்வத்தை அறுவடை செய்வதை குறிக்கும். மேலும் சில அட்டை விளையாட்டுகளில் 2 ஜோக்கர்கள் பயன்படுத்தப்படும். இது லீப் ஆண்டை குறிக்கிறது. ஏதோ சீட்டுக்கட்டு தானேன்னு இலக்காரமாக நினைக்காம வாழ்வியலோட இது எவ்வாறு இணைந்து நிற்கிறது என்பதை பாருங்கள். நினைத்து பார்க்கும்போது இது தெரிந்து செய்தார்களா அல்லது தெரியாமல் தானாகவே செய்யப்பட்டதா என்று நமக்கு ஒரு ஆச்சரியமாக கூட இருக்கலாம். ஆக இது சும்மா ஒரு பார்க்கறதுக்கு வேடிக்கையாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கையோடு எப்படி இருக்குது பாருங்கள். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தலைப்பில் நாளை சந்திப்போம். எல்லா புகழும் பெரியாண்டவனுக்கே. நன்றி, வணக்கம்.